தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் உலக பிரசித்தி பெற்ற ஆதி கும்பேஸ்வரர் கோவில் உள்ளது. கும்பகோணம் மகாமகா திருவிழா தொடர்புடைய பனிரெண்டு சைவ திருத்தலங்களில் முதன்மையானது இத்தலம். இத்தலத்தில் ஸ்ரீ மங்களாம்பிகா சமேத ஸ்ரீ ஆதி கும்பேஸ்வரர் அருள்பாலித்து வருகிறார். இக்கோவிலில் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி கும்பாபிஷேகம் நடந்தது. இதையடுத்து கும்பாபிஷேகம் செய்ய பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி பாலாலயம் செய்யப்பட்டது. திருப்பணிகள் நடந்து வந்தன. ரூபாய் பதினெட்டு கோடி செலவில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இப்பணிகள் நிறைவடைந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி மகா கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. அன்றைய தினம் கஜபூஜை, விக்னேஸ்வர பிரம்மச்சாரி பூஜைகளும் மாலையில் வாஸ்து சாந்தி பிரவேச பலியும் நடைபெற்றது. இருபத்தி ஐந்தாம் தேதி நவக்கிரக ஹோமம் உட்பட திசஹோமம் நடைபெற்றது. இருபத்தி ஆறாம் தேதி ஹோமம், அங்குரார்ப்பணம், சோமகும்ப பூஜை, ஸ்தல ஆச்சாரியா ரக்ஷாபந்தனம், யாகசாலை நிர்மாணம் நடைபெற்றது. மேலும் ஒன்றரை அடி முதல் ஒன்பது அடி உயரமுள்ள தங்க முலாம் பூசப்பட்ட நாற்பத்தி நான்கு கலசங்களில் காவிரி ஆற்றிலிருந்து புனித நீர் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து பத்தாயிரம் சதுர அடி பரப்பளவில் தொண்ணூற்றி ஒன்பது குண்டங்கள் கூடிய யாகசாலை அமைக்கப்பட்டு கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் முதல் கால யாக பூஜை தொடங்கியது. இதையடுத்து இருபத்தி எட்டாம் தேதி இரண்டு மற்றும் மூன்றாம் கால யாக பூஜையும், இருபத்தி ஒன்பதாம் தேதி நான்கு மற்றும் ஐந்தாம் கால யாக பூஜையும், முப்பதாம் தேதி ஆறு மற்றும் ஏழாம் கால யாக பூஜையும் நடைபெற்றன. திங்கள் அன்று டிசம்பர் ஒன்றாம் தேதி அதிகாலை மூன்று மணிக்கு விக்னேஸ்வர பூஜை, எட்டாம் கால யாக பூ யாகசாலை பூஜை, புண்ணியாக ஹவாசனம், மூன்று முப்பது மணிக்கு பிம்பசுத்தி ரக்ஷாபந்தனம், ஐந்து மணிக்கு பரிவார பூர்ணாகுதியுடன் கடம் புறப்பாடாகி சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க சிவவாத்தியங்கள் இசைக்க காலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு விமான மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஏழு பதினைந்து மணிக்கு மூலஸ்தான மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பின்னர் மூலவர் அபிஷேகம், விசேஷ அலங்காரம், மகா தீபாராதனை நடைபெற்றது. பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற ஆதி கும்பேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் அமைச்சர்கள் சேகர்பாபு, கோவிசெழியன், காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேகத்தை பார்க்கலாம்.